ஐயா சொன்னாங்க, நிறைய பணம் போட்டு படம் எடுக்கிறவங்க ஒரு 5000 ரூபாய் பரிசு அவருக்கு பெருசா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் 5 மணிக்கே வந்துட்டேன். 5 மணிக்கே வந்து முதல் ஆளாக நான் தான் முன்னாடி உட்கார்ந்து வந்தேன். ஐயா வணக்கம், திருப்பூர் கிருஷ்ணன் ஐயா வணக்கம், வந்துட்டேன். ஏன்னா கவிதை இந்த உலகத்தில் வந்து நான் கவிதை எழுத ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு உணர்ச்சி எனக்குள்ள எப்பயுமே உண்டு. கவிதையும் கவிதையும் கவிஞனும் இந்த நாட்டில் அனாதை என்ற ஒரு உணர்ச்சி எனக்கு எப்பயுமே உண்டு. ஆனால் அந்த எண்ணத்தை ஒரு பிறந்த நாள் விழாவில் இவ்வளவு மக்களை கூட்டி ஒரு அணிநபரை வச்சு அழிச்சிட்டாரு எங்க ஐயா ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்கள். ஒரு கவிஞனுக்கு ஒரு கவிஞரை யார் ஆதரிக்க முடியும்? ஒரு கவிஞரை யார் ஆதரிக்க முடியும்? ஒரு கவிஞனுக்கு யார் பரிசு தர முடியும்? அப்படின்னா ரெண்டே ரெண்டு பேர்னால தர முடியும். ஒன்று ராஜானால தர முடியும், இல்லாட்டி இன்னொன்று தெய்வத்தால தர முடியும். அல்லது ராஜ அம்சம் இருந்தாதான் ஒரு கவிஞனை ஆதரிக்கவே முடியும். அல்லது ஒரு தெய்வத்தன்மை இருந்தாதான் ஒரு கவிஞனோட கரத்தை பிடிக்க முடியும். மற்ற யாருனாலையும் செய்யவே முடியாது. இந்த இரண்டு தன்மைகளையும் இருக்கிற ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் ஐயாவுடைய இந்த கவிதை உறவில் நான் பரிசு பெறுவது எனக்கு மிகப்பெரிய கௌரவம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த மேடையில் இருக்கிற எல்லாரோடையும் நான் வந்து ஒரு காலகட்டத்தில் தொடர்பு 6 வருஷத்துக்கு முன்னாடியே ஈரோடு புத்தக திருவிழாவுக்கு எங்களை அழைத்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் முன்னாடி எங்களை பேச வச்சு அழகு பார்த்தவர் அவர் ஐயா குணசேகரன் அவர்கள். அதே மாதிரி லிங்குசாமி சார், லிங்குசாமி சார்கிட்ட வந்து நான் இது 2வது முறையாக பரிசு வாங்க போகிறேன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ஒரு போட்டி ஒரு இதில் வந்து எனக்கு அவர் பரிசு கொடுத்துருந்தார். தொடர்ந்து அவர்கிட்ட வந்து நான் ப்ரைஸ் வாங்கிக்கிட்டே இருக்கேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவர் ரொம்ப முக்கியமான மனுஷன் என் வாழ்க்கையில். எப்படின்னா, ஒரு தடவை என்கிட்ட சொன்னார், அந்த கவிதை உள்ளம் இருந்ததுனால தான் அதை கணிச்சு சொல்ல முடியும். சொன்னார், ஒரு குடும்பத்தை, ஒரு வம்சத்தை, ஒரு தலைமுறையை கைப்பிடிச்சு தூக்கி விடக்கூடிய ஆற்றலை கடவுள் ஒருத்தனுக்கு தான் தருவார் அந்த குடும்பத்திலேயே. அது நீங்கள் தான் ராமசாமி, இதை முதல்ல நம்புங்க.
என்னுடைய கபாலத்தை திறந்துருச்சு. என்ன இது? அப்போ உன்னை நீ முக்கியமாக நினைக்கலையேனா, உன்னையே நீ நேசிக்கலையேனா, உன்னையே நீ ரசிக்கலையேனா, நீ எப்படி ரசனையான படைப்புகளை தர முடியும்? அதான் அந்த கேள்விகளுக்கு பின்னாடி இருக்கிறது. அது ஒரு கவிஞராக இருந்தாலும் அதை சொன்னார். ஸோ இப்படி ஒரு அற்புதமான சந்திப்பு. ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் சார்கிட்ட வந்து நான் 2-3 தடவை தொலைபேசியில் பேசியிருக்கேன். அவ்வளோ நகைச்சுவை. பார்த்தீங்கன்னா நடுவர்களை காட்டி கொடுக்க மாட்டேன்ட்டார் பாருங்க. நானும் நடுவர்கள் யாருன்னு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன், கண்டுபிடிச்சிடலாம்னு நினச்சேன். ஆனால் நடுவர்களை காட்டி கொடுக்க மாட்டேன்ட்டாப்ல. ஸோ அப்படி யாரை காட்டி கொடுக்கணும் யாரை காட்டி கொடுக்கக்கூடாதுன்றதே அவருக்கு தெரிஞ்சிருக்கு. 52 வருடம் தொடர்ந்து இந்த பணியை அவர் செஞ்சிருக்கார். எனக்கு வயசு 50. இந்த 50வது வயசில் ஒரு கவிதை நூலுக்கு பரிசு வாங்குறதுக்கு 52 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கிற, அப்போ ஒரு இலக்கியத்தோட மூத்த உசுர் அவர், ஒரு இலக்கியத்தோட மூத்த உசுர் அவர்கிட்ட வாங்குறதுங்கிறது ஒரு ஆசீர்வாதம். நான் உதவி இயக்குனராக இருக்கும்போது ஐயா வந்து எங்கள் பாலச்சந்திரா சார் வீட்டுக்கிட்ட தான் இருப்பார், திருப்பூர் கிருஷ்ணன் ஐயா. அந்த பக்கம் வருவார். ஏதாவது ஒன்று எழுதிட்டு அப்படி போவேன், எத்தனை அப்படி கிராஸ் பண்ணுவார். போய் ஐயா அப்படி காலைல விழுந்து பிளஸ்ஸிங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன் நான் அவர்கிட்ட. இப்போ அவருக்கு என்னோட கவிதை நூலை அனுப்புறதுக்கு ஒரு வாரமாக தேடிக்கிட்டு இருக்கேன். தேடி அனுப்பிச்சாச்சு, ஒரு அட்ரஸ் வாங்கி திருப்பி வந்துருச்சு. அதுக்கப்புறம் தாரா கணேசன் ஃபேஸ்புக் ஃபோட்டோவில் பார்த்துருந்தேன். இப்போ தாரா கணேசனுக்கு போயிருக்கு என்னோட கவிதை புக்கு. அங்கேருந்து அந்த அம்மா அனுப்புவாங்க ஐயாவுக்கு. ஸோ அப்படி ரொம்ப சந்தோஷம். வேடியப்பன் வந்து இந்த கவிதை தொகுப்பை வெளியிட்டார். ஏன்னா ஒரு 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 ஒன்று வரணும்னா ஒரு ப்ரொடியூசர் வேணும் இல்லையா? ப்ரொடியூசர் இல்லாமல் அது வர முடியாது. ஒரு புத்தகத்தை கொண்டு வந்து அழகாக வடிவமைச்சு நம்பிக்கை கொடுத்து ஒரு 300 பக்கத்துக்கு புகார் பெட்டியின் மீது படுத்துறங்கும் பூனை அப்படின்ற தலைப்பில் அந்த ஒரு 300 பக்கத்துக்கு ஒரு கவிதை தொகுப்பை நம்பிக்கையோடு கொண்டு வந்தார். ஸோ இந்த நூலுக்கான வெற்றி அப்படிங்கிறது வந்து அது வேடியப்பனுக்கு தான் போய் சேரணும். இல்லைண்ணே இதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, அப்புறம் பார்ப்போம்ண்ணே அப்படின்னு சொல்லி தான் நான் சோர்ந்து போயிருப்பேன் நான். அப்படிலாம் சொல்லாமல் இல்லை நான் இந்த புக்கு நல்லா ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார். வெற்றி தோல்வி இதெல்லாம் விட ஒரு படைப்பு அப்படிங்கிறது வந்து நாம் உயிரோடு இருப்பதை உணர்வது, நாம் இயங்குவது, நன்றி சொல்வதற்கு நின்ற நிழலுக்கு, இந்த பூமிக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்வதற்கு, நமக்கு உதவிய மனிதர்களுக்கு நன்றி சொல்வதற்கு ஆன ஒரு ஒரு மொழி வடிவம் தான் கவிதைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த கவிதைக்கு விருது கிடைச்சது. என் சார்பாக என்னோடு சேர்ந்து வாங்குகிற எல்லோரோட இவ்வளவு கவிஞர்களோட படைப்பாளிகளோட சேர்ந்து நானும் இந்த பரிசை வாங்குறதுல நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். வணக்கம்.